வணக்கம் உதயகுமார் சாருக்கும் வணக்கம் சாருக்கு வணக்கம் கடற்கன் சார் சாருக்கு வணக்கம் சாருக்கு வணக்கம் தொகுப்பாளராக நட்புக்காக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் செந்தம்மணன் சார் அவர்களுக்கு இயக்குனர் செந்தமன் சார் அவருக்கு வணக்கம் நட்பின் பிரதிபலிப்பு ரஞ்சித் சாரோட நட்பு இதில் பாடலாசிரியர் எல்லா பாடலும் அவர் தான் இருக்கிறார் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இப்போ நாங்களாம் இப்போ எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு அடிப்போம் எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை அது எங்களுக்கு நாங்களே கொடுத்துக்கிற வாய்ப்பு இன்னொருத்த படத்தில் பாடலாசிரியர் வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் முழு பாடலாசிரியர் நாங்கள் ஆசை கேளிக்கிறது தானே இது இது வந்து ரஞ்சித் சார் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாரு அதனால் நீங்கள் ஒரு முழு பாடலாசிரியராக வெட்டி அடைஞ்சிருக்கீங்க அந்த ஃபஸ்ட்டு அந்த அப்பா சாங் சென்டிமெண்ட் ரொம்ப அது ஒரு சினிமா பாட்டு மாதிரி இல்லை அதில் என்ன அதில் புதுமைன்னா ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுத்து இல்லாமல் சாதாரணமாக ஒரு வில்லேஜில் ஒரு பாட பாட்டு மாதிரி தெரிஞ்சு தவிர ஒரு திரைப்பட பாடலுக்கான இலக்கணத்தை மீறி அழகா ஒரு பாசத்தின் பதிவு இசையான் பலருக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் அந்த டேவிட் சாங் ஆமாம் அதுவும் வரிகள்லாம் சிறப்பாக இருந்துச்சு அந்த ரஞ்சிதார் என்ட்ரி கொடுத்தவுடனே அவர் அறிமுகம் போது எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் ஆமாம் ஃபேஸ் பழிச்சுன்னா அது அதே ஒரு மலர்ச்சி அதே ஒரு புத்துணர்ச்சி அந்த அந்த சிரிச்சம்போம் இவர்கிட்ட பிடிச்சது நடிகரில் கேஆருஜா நடிகரில் ரஞ்சித் சார் அவர் ஒரு புன்னகை மன்னன் எங்கே பார்த்தாலும் சரி எங்கே எப்போ பார்த்தாலும் அதில் வந்து ஒரு சோறு இருக்காது எப்போவுமே அவர் கவலை இருக்காது அந்த தங்கம் தங்கம் சொன்னோம்ல அது ஒரு ஆ ஆ ஆம்பளை சினேகா ஆம்பளை கே விஜயா இங்கே என்ன வச்சுக்கலாம் ஓகே ஆமாம் ஆம்பளை நயன்தாரி வச்சுக்கங்க என்ன இப்போ சொல்கிற சொல்றீங்க திருசான வச்சுக்கங்க என்ன அந்த ஒரு புத்துணர்ச்சி யாரோ சொல்ல சொன்னாங்க அவர் தான் காதல் சுகுமார் அவர் பாருங்க ஒரு காதல் காதலுங்கிறது பழையோட மாச்சி ஆனால் அவர் சொல்கிறார் பழைய கால்கிட்ட பேசுகிற மாதிரி இப்போ பேசுகிற சுகமாக இருக்குமா இந்த இதுலேருந்து காதல் சுகமாக வந்து இன்னைக்கும் பழைய கால்கிட்ட பேசியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு ஒப்பிட பாருங்க பழைய காலத்தை எப்படி பேசுகிறோமோ அந்த ஒரு சுகம் புத்துணர்ச்சி ரஞ்சி சார் பேசுகிற மாதிரி இருக்குன்ட்டு தொடருங்க நான் நல்ல வச்சு தொடருவானே பழைய காலிக்கு அவரோட ஹஸ்பண்ட் தெரியாமல் பார்த்துங்க பிரச்சனையாக போகிறோம் அப்போ நம்ம இப்போ படத்தோட ரெண்டாம் கதாநாயகன் பேர் அனீஸ் அது ஒரு விஷயம் சொன்னார் மாங்கனி என்றீங்க அல்ஃபியா ஆமாம் அவளை பிடிச்சி இழுக்கும்போது அவன் கையில் ரத்தம் வச்சுன்னார் அது இழுக்க தேவையில்ல சுண்டுனா ரத்தம் வரும் அந்த மாதிரி கலர் மாங்கனிக்கு சுண்டுனா ரத்தம் வரும் நீங்கள் வேறு பிடிச்சி எடுத்துருக்கிய டெய்ல நெயில் கட் பண்ணுங்க இது கண்டிப்பாக தேவையில்லை ரத்தம் வர மாதிரி பிடிச்சிருக்கியா அப்படின்னு கண்டினியூட்டி கட் பண்ணுங்க கட் பண்ணியாச்சப்போ சரி அண்ணா பார்த்து எடுப்பாங்க அதுக்கான கண்டினியூ வளர்த்துக்கா இயா மாங்கண்ணிதான் ஈரோனியாக இருக்கும் நீங்கள் பிடிக்க இருக்கும் பார்த்து அப்புறம் இந்த மேடையில் இன்னொன்று நிறைய அந்த நன்றியோட வெளிப்பாடு விசுவாசத்தோட வெளிப்பாடு நீ பார்த்தா ரஜித் சார் அளவுக்கு ஒரு நல்ல நடிகர் நல்ல ஒரு மனமுள்ள நடிகர் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு இவர் வைத்து இயக்க இயக்குநரெலாம் வந்திருக்காங்க நியாசு வேலுமுரன் சார் ஒரு மறுமணர்ச்சி பாரதி சார் செந்தமிழ் வந்து சிந்துநந்தி பூ இயக்குனர் செந்தம் வந்து இந்த நிகழ்ச்சியை தூத்து வாங்கியிருக்கார் இது எல்லாமே நட்புக்காக வந்திருக்காங்க இதுதாங்க இந்த நிக இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அதிசயம் நன்றியோட வந்துருக்காங்க இதில் அதுதான் இன்னைக்கு சினிமாவில் இல்லாமல் இருக்கிற விஷயம் இங்கே இருக்குது முதல்ல வாழ்த்து சார் ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு ரஜித் சார் நல்லவராக இருந்தால் நல்ல எண்ணம் உள்ளவராக இருந்தால் நன்றியை மறக்கவராக ஒரு நடிகராக இருந்தால் இன்னைக்கு நன்றி ஒரு இருப்பதும் பெரிய விஷயமா இருக்குது சினிமாவில் அதோட அதுக்கு சாட்சி அதுக்கு ஆதாரம் தான் அவருடைய இயக்குனர் எல்லாமே இங்கே வந்திருக்காங்க முதல்ல எந்த நடிகர் தன்னை வைத்து இயக்கிய இயக்குநரை மதிக்கிறாரோ அவன் தான் முதல் நல்ல நடிகர் இல்லைன்னா வெறும் நடிகர் சம்பாதிக்க நடிகர் அவ்வளோதான் ஃபர்ஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும்ல ஒரு நல்ல மனுஷனாக இருக்கார் நல்ல நடிகராக இருக்கார் இப்போது அடுத்த அவதாரம் இயக்குனர் கட்டான ஏற்ற கட்டான முடிவு எடுத்திருக்காரு ஏன்னா இப்போ நிறைய இயக்குநருக்கு நடிகர் ஆயிட்டாங்க சார் பிஸி ஆகிட்டார் கௌதமன் சார் நல்ல அழகான மென்மையான கதை எடுத்துருந்தார் ஆமாம் அது பாரு அடுத்து அவர் கௌதமன் சார் அவர் நடிகர் ஆகிட்டார் ஆமாம் தேனப்பன் சார் ஆமாம் கனல் கண்ணன் அவர் வந்து அவர் காவிய நடிகர் ஆமாம் தேனப்பன் வந்து ஓவிய நடிகர் தேனப்ப அவர் கணல் கண்ணன் வந்து காவிய நடிகர் ஆமாம் அந்த காவியத்தை விடவே மாட்டார் அந்த இடம் படி உயிரும்ட்டு அந்த காவியத்தை வச்சுட்டு வரவாருங்க துண்டு போடுறார் பாருங்க யாராவது வேற உட்காரக்கூடாண்டு அப்போது எந்தளவுக்கு அவர் கௌரவமாக நல்லா இருக்காரு ஆமாம் அதனால் அவர் காவிய நடிகர் நிறைய பேர் இப்போ எங்கள் இயக்க சங்க தலைவர் ஆர் உதயகுமார் சார் காலிச்சிட்டு டைட் ஆகிடுச்சு ஒரு நாளைக்கு நான் படா இருந்தால் கூட கால்சிட்டு கேட்டு வாங்கக்கூடிய நிலமையில் இருக்கார் அவ்வளோ பிஸி லோக்கலில் இருக்கிறதே இல்லை கேட்டால் நான் பாண்டிச்சியில் இருக்கேன் கோயம்புத்தூரில் இருக்கேன் ஹைதராபாத்தில் இருக்கேன் இந்த அளவுக்கு சங்க தலைவர் மட்டும் இல்லை நடீச தலைவராக வருவார் கூட கொஞ்சம் இதில் அந்த அளவுக்கு நடிகரைட்டார் சார் பிஸியாக விசியாக பிஸியாக இருந்தால் தான் அவருக்கு மார்க்கெட் எடுக்குன்னு அர்த்தம் ஃப்ரீயாக தான் இருக்காங்க அது ஒன்றும் இல்லை அர்த்தம் நான் உங்களுக்காக நான் ஒரு பர்ஓ வேலை போய் வேலை பார்க்குறேன் என்ன நானா இப்போ நாளைக்கு படம் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன் கமிஷன் கொடுத்துருங்க ஆமாம் அது அதில் விட்டு கொடுக்கக்கூடாது அதில் என்னென்னா இப்போ நிறைய இயக்குநர்கள் வந்து நடிகராகும் போது நடிகரை இயக்குனராக ஆகக்கூடாது அப்போ எங்களுக்கு போட்டி ஏன் நீங்களும் நடிகர் அவியோ நடிகை நாங்கள் நடிகர் நாங்களும் நடிச்சிட்டே போயிடணுமா நாங்களும் இயக்குநர் ஆகிறோம் அந்த ஒரு கோபத்தில் வந்திருக்கா எனக்கு தோணுது தலைவரை ஆமாம் அது அடுத்து கடைசியாக வாக்கிறது ஆமாம் நடிகரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விசியாக இருக்கும்போது அவர் உளஞ்சுட்டு வலிவன் நாடோரி மன்னன் மதேமிட சுந்தரபாண்டியன் டைரக்ட் மிகப்பெரிய ஜெயிச்சார் அது படங்களையும் அதிக வசூல் பண்ண படம் உள்ளஞ்சுட்டு வாலிவன் அவர் தான் டைரக்டர் நடிகராக டைரக்டராக ஜெயித்தவர் நம்ம புரட்சித்தலைவர் அப்போ நிறைய தான் அப்போ கமலாசன் சார் ஃபஸ்ட்டு ஹேராம் மாதிரி பண்ணார் அப்புறம் விசுரவம் தான் பெரிய வெற்றி அடைஞ்சது அவருக்கு அப்புறம் நடிகர் இயக்குனராக வெற்றி அடைச்சிட்டார் அப்புறம் நம்ம நடிகர் ராஜிக்கிரண் சார் அண்ணா யாருண்ணே எக்கோ மாதிரி இருக்குது ஆமாம் ராசவன் மனுஷனுக்கு அப்புறம் அவர் இயக்குனர் ஆயிட்டார் கமல் ரஜினி சார் படங்களுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ் ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சார் டிஆர் நிறையா இது மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இயக்குனராக ஜெயிச்சிருக்காங்க அப்புறம் சிம்பு நம்ம சிம்பு சார் வல்லவன் படம் பண்ணார் அந்த வல்லவன் பிடிச்சர் நான் அவர் புதான் பொருந்து பேசும்போது தான் பேசிக்கிருப்பாங்க தேவன் சார் தான் அந்த வல்லவன் படத்தை பிடிச்சார் அந்த படத்தில் எனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு கொடுத்தாருவர் அம்மாடி அடி அத்தாடி எனக்கு தெரியாடி அந்த வாய்ப்பை கொடுத்து நல்ல ஒரு ஹிட் சாங்கு வாய்ப்பு கொடுத்தாரு இந்த பல்லவன் படத்தில் அதனால் செந்தமன் சார் நான் இன்னொரு படத்தில் பாட்டு எழுதி நானும் ஒரு பாடலாம் சரியா அங்கேயாரம் போட்டுருக்கேன் உங்களுக்கும் உங்களுக்கு முழு பாடலில் போனா போன் கொடுத்தாருவர் அது மாதிரி தியானம் பண்ணு சார் ஆமாம் இல்லை இருந்தாலும் நீ துட்டு கொடுத்த யார் அவளுக்கு துட்டு கொடுத்துதான் முக்கியம் அவளுக்கு முதல் முறை பாடலுக்கு நான் அமௌண்ட் சொல்லிடுறேன் அப்போது பதினெட்டு ஒரு பதினேழு வருஷம் இருக்கணும் பதினாறு வருஷம் அப்போ ஒரு பாட்டுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாரு நான் வந்து இன்கம் டேக்ஸ் இதில் என்ன வேணும்னு எவ்வளோன்னு தெரியல குறிப்பிட்டுருன்னு தெரியல மாட்டினாலும் பரவாயில்ல இப்போ ரஞ்சித் சார் ஒரு நடிகர் இயக்குனராக மாறியிருக்காருன்னா அதுக்கு சரியான ஒரு ரீசன் வேணும் சரியான ஒரு அர்த்தம் வேண்டும் சும்மா வந்து ஒரு இதில் இறங்கியிருக்க மாட்டார் ஏதோ ஒன்று பாதிச்சு அந்த பாதிப்போட வெளிப்பாடு சமூகத்துக்கு நல்ல விஷயம் சொல்லணுங்கிற ஒரு அக்கறை இதுதான் கவுண்டம்பாளையம் கவுண்டம் பாளையம் கவுண்டர் பாளையம் இல்லை கவுண்டம் பாளையம் படத்தை அவர் இயக்கியிருக்கிறாரு என்னை பொறுத்த வரைக்கும்னா இன்றைக்கு நடைமுறையில் சமூகத்தில் என்ன சீரழிவு நடக்குதோ அதை சீர்கிறதுக்காக யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பான கலைஞர் கலைஞர் பொறுப்பான இயக்குனர் பொறுப்பான பொறுப்பான ஒரு படைப்பாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நடந்த கதை அப்போ எப்போது நடந்த ஒரு பிரச்சனை இப்போ சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கலப்புனா அது நல்ல படைப்பாளிக்கு படைப்பாளி இருக்க முடியாது பீரியட் ஃபிலிம் குறித்து வேறு இப்போ ஃபார்ட்டி செவன் அப்படின்ட்டு அப்போ சுதந்திர காலகட்டத்தில் நடந்த கதை எடுப்பாங்க பீரியண்டி கட்டப்போம்மன்

எல்லாம் அணைஞ்சு போச்சு கொஞ்சம் நெருப்பு இருக்கு அப்புறம் என்ன நல்ல மனுஷன் ஒன்றுவான் அது தண்ணி ஊற்றுவான் கெட்ட நல்ல ஒன்றுவான் மண்ணே ஊற்றுவான் பெட்ரோல் ஊற்றுவான் நீ பெட்ரோல் ஊற்றுறியா தண்ணியை ஊற்றுறாங்கிறதா பிரச்சனை இவர் தண்ணி ஊற்றுறார் சார் அஞ்சு ஏற்றுக்கு பத்து டெரிய கூடாங்கிறதுக்கு தண்ணியை ஊற்றுறார் இதில் வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெய் பொறுத்தருக்கு இந்த மேடையும் சரி இந்த படமும் சரி ஒரு ஜாதிக்குள்ள அடங்கிற கூடாது இது தலைமுறை இப்போல தலைமுறைக்கான படம் இதே ஜாதி விஷயங்கள் அது தரையாது இது தலைமுறைக்கான படம் நம்ம வீட்டு பொண்ணுங்க பொண்ணுங்களை ஒருத்தன் சீரழிச்சோன்னா என்ன கோபம் வரும் அந்த கோபம் படத்தை இது செய்தியா இதன எங்க சொல்லி இருக்காரு நம்ம வீட்டில் நடத்த இன்னும் குதி போகிறவங்களுக்கு எவ்வளோ வேகம் வரும் நம்மளோட பொண்ணு ஒருத்தன் ஏமாத்தி பணத்துக்காக ஏமாத்தி சிஎட் ஜனா கோவம் வர அந்த கோவம் வரேன் சங்கத்தை பார்த்து என்ன கதையை சொல்லிக்கிருக்கார் கேட்டுட்டோம் புதுசு கதையை சொல்லிக்கிட்டு கேட்டு போகிறதுக்கு அவருக்குள்ளே ஒரு ஒரு வேகம் சிலருக்கு இப்போ தெரியலாம் அது என்னடா அங்கே இந்த சாதியா அந்த சாதியா எந்த சாதி சார் இந்த மனுஷா சார் மருந்த சாதி இது மனுஷாதிக்கா படம் இது யாராவது சொல்லு பார்ப்போம் ஒரு பக்கத்தோட பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தி ட்ராமா பண்ணி சீலிக்கான சரியா சரியில்லையா சொல்லுங்கள் பார்ப்போம் நாடகம்னு சொன்னால் எதுக்கு சாதி முத்திரவை குத்துரிய என்ன போகப்படுறது நான் சொல்கிறேன் நாடக காதல் பண்றது ஒன்று ஒரு பொண்ணை கற்பழிச்சி சீலிக்கான ஒன்று சார் ரெண்டு ஒன்று சார் ஆண்டவர் அதில் தப்பு சொல்லல இவ எந்த ஜாதியா இருப்பானோ இவ எந்த ஜாதியா இருப்பானோ பாதிக்கப்பட்டவன் தான் சார் அதுக்கு வேற போடுவான் நான் ஜாதி சொல்ல எந்த ஜாதிக்கார இருந்தும் சரி அவன் பொண்ணை ஏமாத்தனா அவன் மனித ஜாதி இல்லை அவன் மிருகம் எவனா இருக்கட்டும் ஒரு கஷ்டப்படுற பொண்ணுக்கு ஒரு ஏழை ஒரு ஏழையா இருக்கு நல்ல பொண்ணா இருக்கு அதுக்கு அதுக்கு ஒரு வா வாழ்க்கை கொடு அப்படின்னு சொல்றதான் பெரிய மனுஷன் நல்ல வசதியா இருக்கு பிடிச்சு தாங்கிடுறான்

ஒரு தகப்பனஸ்தலத்தில் வந்து அவர் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு இந்த கோபம் பொண்ணை பத்தி எல்லாருக்கும் வரணும் இங்கே ஜாதி பார்த்தீங்கன்னா மெடிசன் முதல்ல எங்கே ஜாதி பார்க்குறீங்க இங்கே கோபப்படுதுங்க ஒரு ஒரு பொண்ணு பணக்கார பொண்ணு நல்ல மேல் ஜாதி பொண்ணு லவ் பொண்ணு செட்டில் ஆயிடலாம் இப்பெல்லாம் பணக்காரன் ஆனோம்னா பணக்காரியை பார்த்து லவ் பண்ணி படைக்கு போட்டு அப்புடின்னு சொன்னாதா சார் இவர் தப்பான டைரக்டர் முடி அப்புறம் நான் கல்யாணம் பண்ண சொன்னா தப்ப நான் நாடக காதல் பண்ணி ஏமாத்தன வெட்டி சாயம் சொல்ல சரியான டேரக்ட் சார் இந்த பொருள் சமூகத்துக்கு அவன் தேவையா டேரக்ட் சார் ஜாத விட்டுருங்க போல ஜாத எதையுமே தூக்கி போடுங்க ஒரு பொண்ணை வந்து ஏமாத்தான தப்பா தப்பு இல்லையா நம்பியார் தூக்கி தூக்கிட்டு போனா உங்களுக்கு சரி வீரப்பா தூக்கிட்டு போனா உங்களுக்கு சரி என்ன பண்றிய நம்பியார் கேரட்டு வீரப்பா கேரட்டுல ஹீரோ பண்ண சொல்றிய அது சரியா போட்டுக்கா உங்களுக்கு சமூகத்தை சீரடிக்கிற நல்ல இயக்குனர் இருக்க முடியாது ஒரு இயக்குனர் சமூகத்தை சீர்த்த வேண்டும் நல்ல விஷயங்களுக்கு சமூக அக்கறையோடு படங்கள் எடுக்க வேண்டும் மேலும் பிரச்சனை பிரச்சனை சால்வ் பண்றது தான் சார் மனுஷன் ஒரு பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணும் பிரச்சனை சால்வ் பண்ணணும் ரெண்டு பேரும் வர்றாங்க இந்தா நீ அருவா எடுத்துக்க நீ இந்த கோடை எடுத்துக்க வெட்டி சாயங்கிடா வெட்டி செத்து போடா அவரும் நல்ல பெரிய மனுஷன் அனுப்ப முடியும் அவரு நாட்டாக இருக்க முடியும் அவருடைய பஞ்சத்தலாக இருக்க முடியும் சால்வ் பண்ணணும் பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீர்வு உண்டாக்கணும் அவன் தான் படைப்பாளி வியாபாரியாக இருக்காதிய சினிமாவில யாரும் வியாபாரியா இருக்காதியா உங்க வியாபாரத்துக்கு நீங்க பிழைக்கிறது கொஞ்சம் செஞ்சு ஜாதியோ மருத்துவர் மூலம் மாக்காதீயா அக்கறை மூலகம் ஆக்குங்க இல்லையா அழகா பொழுதுகோ போட்டுடுங்க தப்பே இல்லை காமெடி போய்டுங்க தப்பே இல்லை ஒரு குடும்பப்பட்டுங்க தப்பே இல்லை கவுண்டம்பாளையம் இது ஒரு பேர் பிரச்சனை இது இது வந்து அரசாங்கத்தோட பிரச்சனை அப்படி பார்த்தா கோபி கோபிச்செட்டின்னு வருது செட்டி ஆறாது தூக்குங்க எங்கே ஜாதி பார்க்கலையா புள்ளையார் வருது புள்ளையின்னு வருது அது பிள்ளை மருது தூக்குங்க பிள்ளைய அப்படினு அப்படின்னு நிறையா நிறைய தெருப்பயில இருந்துச்சு தேவர் இருந்துச்சு தூக்குனிய பிள்ளைன்னு இருந்துச்சு தூக்குனியா சிதம்பரம் பிள்ளை நமக்கு வாவு உ சிதம்பரம் புள்ளினாச்சும் தெரியும் அப்படிதான் படித்தோம் வாவு சிதம்பரம் அப்படின்னு அவர் பா சிதம்பரம் அவரு சிலருக்கு அந்த அடையாளம்னா அடையாளம் சாமநாதர் ஐயர் சாமநாத ஐயன் அத்தா நம்ம தம் தாத்தா சாமநாதன் அப்படின்னா யார் யார் அவரு யாரு திருச்சி அவரு தமுதாத்த சாமிநாதன் புல் ஐயனா எங்களுக்கு தெரியும் பாகசிதம்புரம் புள்ளைனா தான் எங்களுக்கு அடையாளம் தெரியும் என்ன பண்றியா கட்டு கட்டு அப்படின்னா நிறைய பண்ண வேண்டிய நாங்க சொல்லுவோம் சில இடங்கள்ல வரலாற்று எங்களுக்கு பழைய போன ஒன்னு நீங்க அதெல்லாம் கை வைக்காதீங்க பசுமன் முத்துராமணிக்கு தேவர் சொல்லும் அது திருக்குளம் மாதிரி ரைம் வந்துடும் சார் பசுமனால பசுமன் தேவர் வந்துடும் நீங்க தேவர் சொல்லாத

ஜாதி அழிக்கணும்னா ஜாதி சான்றதில் தூக்க குப்பிட போணுங்க அடுத்தப்படுங்க படிக்க வர பிள்ளைகிட்டலாம் நீ என்ன ஜாதி உங்கள் அப்பா என்ன ஜாதி எழுது ஆனால் பாட புத்தகத்தில் பசங்க தேவரு தேவார் தேவரக்கூடாது லிங்கம் ஆவுசு ஆ சிதம்பரம் படிக்கிற பாடத்தில் நாங்கள் வந்து ஐயரை கட் பண்ணணும் தேவரை கட் பண்ணணும் புள்ளைய கட் பண்ணணும் கவுண்டர் கட் பண்ணணும் ஆனால் ஃபஸ்ட்டு சேரும்போதே நீ கவுண்டரா தேவரா ஐயரா என்ன முரன் என்ன எவ்வளோ முரண்பாடுது யாரை ஏமாத்திரியா படிக்கிற பிள்ளைட்டு ஜாதி கே கை சம்பளம் பொதுவாகங்க என்னைக்கு பள்ளிக்கூடத்தை ஜாதி சென்று இல்லாமல் இருக்கோ அன்னைத்தான் ஜாதி ஓடியும் நீ அதை தூக்கி போட்டு அப்புறம் தேவர தூக்கு பிள்ளைய தூக்கு அஜய தூக்கு யார்ட்ட ஏமாத்திரியா கவுண்டம் அது கவுண்டம்பாளையம் இந்த நிறைய நிறையா ஊருக்கு செட்டியில் சேர்த்துருக்கு பிள்ளை நிறைய ஊராக இருக்குது அது கலக்கின அப்புறம் அப்போ கலைச்சிக்கலாம் கழிக்கலாம் இந்த ப படம் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் டெய்லர் பார்த்தேன் விவசாயி விவசாயங்கிற புனிதமான வார்த்தை விவசாயங்கிறது மாதிரி அதை விட எந்த தொழிலும் இல்லை சார் தொழிலே ரொம்ப புனிதமானது விவசாயம் அது டயலாக் கூட அது விவசாயிங்களில் தூக்கிலாம் என்ன தோணுச்சு விவசாயம் பண்ண வயிற்று விவசாயம் பண்ணுங்கிறது ஹவுத்து விவசாயம் பண்ணுறது அது விவசாயங்கிற வார்த்தை தப்பு எனக்கு துவக்கி அது வார்த்தை வரக்கூடாது வரப்படாது என்ன அதுவும் அது நம்ம வந்து இவ்வளோ பெருசுமில்ல கொஞ்சம் குறை சொல்லிவிடணும் நான் விவசாயிங்கிறது நம்ம உயிர் சார் மூலதனம் சார் அதுக்கு அது ஒப்பிடக்கூடாது இருந்தாலும் வில்லம் கேட்கறதுனால அதில் விவசாயம் பண்ணு அப்படிங்கும்போது அது விவசாயம் வர முடியாது அது விஷத்தை வதக்கிறது விவசாயத்தை விதக்கா விவசாயத்தை வரைக்கும் ஆனால் இந்த படம் ஒரு சும் நடிகர் ரஞ்சித் சார் அவர்கள் இன்னைக்கு இயக்குநர் ரஞ்சித்த மாடியிருக்காரு சும்மா ஏதோ ஜாலியாக படம் எடுக்காமல் நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு இந்த படம் மிகப்பிரிவு வெட்டி அடைஞ்சு சமூக விழிப்புணர்வு உண்டாக்கணும் குறிப்பாக பொண்ணை பெத்தவங்க பெத்தவங்க பூரா அந்த படத்தை பார்க்கணும் பொண்ணு எந்த எந்தளவு எந்தளவுக்கு ஏமாறுவான் எப்படி சீரழிஞ்சு போகிறாங்க எந்த வழியெலாம் இருக்குங்கிறத அவங்களுக்கு இந்த படம் சொல்லும்னு நான் நினைக்கிறேன் அதனால் இது காதல் படம் இருந்தால் காதல் படம்லாம் எல்லாம் பார்க்கலாம் இது நாடக காதலை பற்றி படம் அதனால் முக்கியமாக பெற்றவங்களும் பார்க்கணும் மற்றவங்களும் பார்க்கணும் எல்லாரும் பார்த்து இந்த படத்தை வெட்டி எடுக்க வைப்போம் நன்றி வணக்கம்